நீ ஏன் அடிமையானாய், பெண் ஏன் அடிமையானாள் அப்படின்னு ஈவேரா பேசினதா சொல்லுவாங்கல்ல.
ஆமாம்.
கருணாநிதி ஏன் அடிமையானார்? ஏனென்றால் அவரது குடும்பத்தினர் கொள்ளையடித்தனர். மகளை காப்பாற்ற வேண்டும், மகனை காப்பாற்ற வேண்டும், மருமகனை காப்பாற்ற வேண்டும், இதெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பதனால் அடிமையானார். இவர் அடிமையானதற்கு பகடைக்காயாக வைக்கப்பட்டது யாரு? தமிழக மக்கள். பகடைக்காயாக வைக்கப்பட்டது யாரு? ஈழத் தமிழர்கள்.
கருணாநிதி அவர்களோட பேனா தலை குனியும் போதெல்லாம் தமிழ்நாடு தலை நிமிர்ந்திருக்கிறதுலாம் திமுகவுல இருந்து பேசுவாங்கல்ல.
அதான் சொல்றேன், அந்த பேனா வச்சு என்ன பண்றது? உன்னுடைய எம்எல்ஏ கிட்னி கடையும் வச்சிருக்கான், கிட்னியை எடுத்து வித்துக்கிட்டு இருக்கான். இல்ல உன் பேரன் இட்லி கடைன்னு பணம் எடுத்துக்கிட்டு இருக்கான். இதான் நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். வேற என்ன நடக்குது? தமிழ்நாட்டிற்கு தன் தமிழ்நாட்டோடைய அத்தனை உரிமைகளையும் பலி கொடுத்தவர் என்றால் கருணாநிதி. இதற்கு அத்தனை சான்றுகளையும் நம்மால் கொடுக்க முடியும்.
ம்.
இதையெல்லாம் சட்டமன்றத்தில் புட்டு புட்டு வைத்த போதெல்லாம் பின்னங்கால் பிடரியில் பட ஓடியவர்கள் திமுகவினர். இதை செல்வி ஜெயலலிதா அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அப்பொழுது அழகிரி தென்மண்டல தளபதியாக திகழ்ந்து கொண்டிருந்தார். திமுகவில் கோலோச்சி கொண்டிருந்தார். எந்த அளவுக்கு கோலோச்சி கொண்டிருந்தார் என்றால் அவரால் சர்வசாதாரணமாக கருணாநிதி வீட்டுக்கு போய் கருணாநிதியை ரெண்டு செவிலே ரெண்டு விட முடியும்.
ம்.
அந்த அளவுக்கு அவர் கோலோச்சி கொண்டிருந்தார். நான் சொல்லல, இதை கருணாநிதி பிரஸ் மீட் வச்சு கருணாநிதியே சொன்னார். நீ அவருடைய குருவி படத்துல தான் நடிச்ச, இவன் தயாரிப்பில் இந்த தயாநிதி மாறனோட தான் போய் நின்று நீ பேசிக்கிட்டு இருந்த டெல்லியில்.
ம். சரி.
ஏன் இதே மேடையில் தோன்றி உதயநிதி, கனிமொழி இது மாதிரியான பெயர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல் பெயர்கள்னு சொன்னது யாரு?
சரி.
நீ தானே. சரியா? அப்போ ஏதோ ஒரு இடத்துல நீங்கள்
இல்லை, கூடுதலாக கருணாநிதிக்கு செலவு கூட சொன்னார்.
இதையெல்லாம் நீங்கள் தானே இது பண்ணீங்க. அப்புறம் நீங்கள் எல்லாம் பேசிட்டு எங்கள்கிட்ட வந்துட்டு நாங்கள் கருணாநிதிக்கு புதைக்கிறதுக்கு இடம் கூட கொடுக்க மாட்டோம்னு சொன்னோம்.
ம்.
கருணாநிதி போன்ற அயோக்கிய பயலை எல்லாம் புதைப்பதற்கு இடத்தை நாங்கள் கொடுக்க முடியாது என்று சொல்வதற்கு எங்களுக்கு திராணியும் தெம்பும் இருக்கு. உனக்கு இருக்கா?
ஏன் விஜய்க்கு இல்லைன்னு சொல்றீங்களா?
நீ பேசுவியா? ஆமா, இருந்தா நீ சொல்லுவ. நீ தான் செலவு வைக்கிறேன்னு சொன்னீங்க.
திருவாரூர்ல போயிட்டு சொல்றாரு சார், இந்த மாதிரி உங்க அப்பா பிறந்த மண்ணில் நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு.
சரி, உங்க அப்பா போறவங்க உங்க அப்பா ஒரு திருட்டு பையன் சொல்ல சொல்லுங்களேன் பார்க்கலாம். 2.5 கோடி ரூபாய் காரில் வரையே, இந்த 2.5 கோடி ரூபாய் கார் உனக்கு எங்க இருந்தா உழைச்சி சம்பாதிச்சுதான்னு கேளு. ஃப்ரண்ட் ஆஃப் ரோட்ல ஸ்டாலின் வீடு வாங்கியிருக்கியே, நீ என்ன உன்னுடைய உழைத்து நீ என்னைக்காவது உழைச்சிருக்கியா? 67 கருணாநிதி அமைச்சரானதுக்கு அப்புறம் உன் குடும்பத்தை எவனாவது உழைச்சிருக்கானா கேட்க முடியுமா? கருணாநிதி குடும்பத்தை பத்தி கேட்க முடியுமா? அதிமுக காரன் கேட்பான், நான் கேட்பேன்.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் மற்றும் டிக்டாக் என்று அனைத்து தளங்களிலும் இயங்கி வரும் வள்ளுவத்தை தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கிஷோர் கே சாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்? முதல்வர் சொல்லியிருக்காரு, ஒருபொழுதும் தமிழ்நாட்டை வந்து தலைகுனிய விட மாட்டோம்னு சொல்றாரு. அதற்கு எதிர்வினையா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தமிழ்நாடு தலைகுனிய காரணமே கருணாநிதி தான் சொல்லியிருக்காரு.
கருணாநிதி மட்டும் இல்லை, கருணாநிதி வகையரா, கருணாநிதி குடும்பம் தான். யார் எந்த முதலமைச்சராவது தன்னுடைய தயவில் மத்திய அமைச்சரவை நடந்து கொண்டிருக்கிறது, தன்னுடைய தயவில் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
இலங்கையில் மக்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற நிலைமையில நீ வந்து குறைந்தபட்சம் ஆதரவை வாபஸ் வாங்கியிருக்கணும். அப்போ என்ன சொல்றாரு டயலாக் இவர்?
ம்
ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவ முடியும்?
ம்
நீ ஏன் அடிமையானாய், பெண் ஏன் அடிமையானாள் அப்படின்னு ஈவேரா பேசினதா சொல்லுவாங்கல்ல.
ஆமாம்.
கருணாநிதி ஏன் அடிமையானார்? ஏனென்றால் அவரது குடும்பத்தினர் கொள்ளையடித்தனர், அதையெல்லாம் அவர்கள் பிடித்து வைத்திருந்தனர் அந்த தகவல்களை எல்லாம். அதனால் மகளை காப்பாற்ற வேண்டும், மகனை காப்பாற்ற வேண்டும், மருமகனை காப்பாற்ற வேண்டும், இதெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பதனால் அடிமையானார். இவர் அடிமையானதற்கு பகடைக்காயாக வைக்கப்பட்டது யாரு? தமிழக மக்கள். பகடைக்காயாக வைக்கப்பட்டது யாரு? ஈழத்தமிழர்கள். அப்போ தலைகுனிவு இல்லையா அது? ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவ முடியும்னு கேட்பது சுயமரியாதையா?
ம்
இதை கேட்டவனெல்லாம் ஒரு முதலமைச்சரா? இதுவரைக்கும் ஏதாவது ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் பன்னீர்செல்வம் போன்ற ஒரு நபர் கூட முதலமைச்சராக இருந்திருக்கிறார். அவர் கூட கேட்காத ஒரு கேள்வி இது. ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவ முடியும் கேட்டது யார்? திருவாளர் கருணாநிதி. அசிங்கமா இல்லை? அதை விட ஒரு தலைகுனிவு ஏற்பட முடியுமா தமிழ்நாட்டிற்கு? இது மாதிரி எத்தனையோ தலைகுனிவுகளை சொல்லிக்கொண்டே போகலாம்.
ஓகே. ஆனால் கருணாநிதி அவர்களோட பேனாய் தலை குனியும் போதெல்லாம் தமிழ்நாடு தலை நிமிர்ந்திருக்கிறதுலாம் திமுகவுல இருந்து பேசுவாங்கல்ல.
அதான் சொல்கிறேன், அந்த பேனா வச்சு என்ன பண்ணுறது? நாங்கள் கூட வழிக்க முடியாது அந்த பேனா வச்சுக்கிட்டு. அந்த பேனா வச்சுட்டு என்ன பண்ண முடியும்?
கருணாநிதி எதுவுமே பண்ணலை தமிழ்நாட்டுக்குன்னு.
உடன்பருப்பே உளுத்தம்பருப்பே நீ எழுதின அந்த பேனாவை வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு என்ன கிடைச்சது? ஒன்றும் கிடைக்கல. உன்னுடைய குடும்பம் ஆசியாவில் மிகப்பெரிய பணக்கார குடும்பமானது.
ம்
உன்னுடைய பேரன் வந்து இட்லி கடை என்று ஒரு படத்தை 100 கோடி ரூபாய்க்கு விநியோகம் செய்கிறான். இதுதான் நடந்திருக்கிறது. வேற என்ன நடந்திருக்கு? உன்னுடைய எம்எல்ஏ கிட்னி கடையும் வச்சுருக்கான், கிட்னியை எடுத்து விற்றுக்கிட்டு இருக்கான். இல்லை உன் பேரன் இட்லி கடைன்னு படம் எடுத்துக்கிட்டு இருக்கான். இதான் நடந்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். வேற என்ன நடக்குது? ஒரு பக்கம் கிட்னி கடை, ஒரு பக்கம் இட்லி கடை.
கருணாநிதி எதுவுமே பண்ணவே இல்லைன்னு அதிமுக போய் சொல்றாங்க.
நிறைய பண்ணுறாருன்ற, நிறைய பண்ணியிருக்காருன்ற, எதுவுமே உருப்படியானது கிடையாதுன்ற. தமிழகத்திற்கு என்னெல்லாம் தீங்கு செய்ய முடியுமோ அத்தனையும் செய்தவர் கருணாநிதி. அது கச்சத்தீவுலேருந்து ஆரம்பித்து காவிரி விவகாரத்திலேருந்து ஆரம்பித்து நீங்கள் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டோடைய அத்தனை உரிமைகளையும் பலி கொடுத்தவர் என்றால் கருணாநிதி. இதற்கு அத்தனை சான்றுகளையும் நம்மால் கொடுக்க முடியும்.
ம்
இதையெல்லாம் சட்டமன்றத்தில் புட்டு புட்டு வைத்த போதெல்லாம் பின்னங்கால் பிடரியில் பட ஓடியவர்கள் திமுகவினர். இதை செல்வி ஜெயலலிதா அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்.
ஓகே. கமலஹாசன் அவர்கள் வந்து அவருடைய பொதுக்குழு கூட்டத்தில் பல விஷயங்களை பேசியிருக்காரு. கூட்டமே ரொம்ப கம்மியாக இருக்குது, நான் டான்ஸ் ஆடினா கூட பல கூட்டங்கள் வரும்.
கூட்டம்னு வந்ததுன்றதே ஒரு பெரிய ஆச்சரியம் தானே. கமலஹாசன் வந்து ஒரு கட்சி நடத்துகிறாரு அப்படின்றதே ஒரு ஆச்சரியம்.
அந்த கட்சிக்கு ஒரு கூட்டம் கூடியிருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அந்த கூட்டம் கம்மியாக இருக்குன்னு அவர் குறையாக சொன்னாருன்றதே எனக்கு வந்து விந்தையாக இருக்குது.
ஓகே. அது கூடுதலாக அவர் வந்து சொல்கிறாரு, திமுக என்றால் அது வந்து நீதி கட்சி, நம்மள கட்சியிலையும் நீதி இருக்குது, நம்ம வந்து திமுகவோடு இணைஞ்சிட்டோம்னு சிலர் பேசுகிறாங்க, நம்ம வந்து திமுகவோடு இணையல.
உன் கட்சியே மக்கள் நீதி மையம் தான் சொல்கிறாங்க. என்ன சரியா?
ஓகே.
மீதி இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் சொச்சம் வச்சு தான் நீ ஓட்டிக்கிட்டு இருக்க, சரியா?
ம்.
அப்படி இருக்கும் பொழுது நீ என்னத்தான் நீ வந்து நீதி கட்சின்னு வந்து திமுக சொல்லிட்டு இருக்க. திமுகவுக்கும் நீதிக்கும் என்ன சம்மந்தம்? திமுகவுக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்மந்தம்? திமுகவுக்கும் நிதிக்கும் சம்மந்தம் இருக்குது. இன்றைக்கு நிதிகள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். உதவா நிதி, இன்ப நிதி, அதுக்கப்புறம் வரப்போகிற துன்ப நிதி, அதுக்கப்புறம் வரப்போகிற துயர நிதி, இதெல்லாம் வந்துட்டு இதுக்கு நீ ஜால்ரா போட்டுட்டு இருக்க. இவ்வளவுதானே.
ம்.
நீ மார்க்கெட் போனதுக்கப்புறம் உன்னை கூட்டு வச்சு ஒரு படம் எடுக்கிறேன் பேர் வழின்னு, ஏன்னா ஒரு படத்தை எடுத்து ஓட்ட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உதவாநிதி ஓட்டையதுனால நீ அங்கே உன்னுடைய நன்றி கடனை, உன்னோட நன்றி விசுவாசத்தை காமிச்சிக்கிட்டு இருக்க.
ஓகே.
அதோட முடிச்சுட்டு போ. எதுக்கு நீ தேவையில்லாதெல்லாம் பேசுகிற?
இல்லை, நம்மோடு இருக்கிறது வந்து கூட்டணி இல்லை, அதையும் தாண்டி புனிதமான உறவுன்னு சொல்லிட்டு.
என்ன புனிதமான உறவு?
ம்.
திமுகவுக்கும் புனிதத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? இல்லை புனிதான ஏதாவது ஒரு புது கேரக்டர் இருக்கான்னு கேளுங்க. ஏன்னா பல்வேறு கட்டங்களில் பல உறவுகள் இருக்கிறதுனால புனிதான ஏதாவது புது கேரக்டர் வந்திருக்காங்கன்னா கேட்கலாம். இவ்வளவுதானே தவிர்த்து வேறு என்ன இருக்க முடியும்? என்ன புனிதமான உறவு இருக்க முடியும்? இதில் என்ன புனிதம் இருக்க முடியும்? உன்னுடைய சுயநலத்திற்கு உன்னுடைய கட்சியை கொண்டு போய் நீ அடமானம் வச்சிருக்க, இதில் என்ன புனிதம் இருக்க முடியும்?
புரியுது. தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி, நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன்னு சொல்லிட்டு மக்கள் குரலாலேயே சொல்ல வைக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க அந்த விவாதத்தை?
அவர் தாராளமாக அவருடைய கட்சியை வந்து அவர் முன்னெடுக்கிறதுக்கு அவர் சொல்ல தான் செய்வார்.
ம்.
யாருமே நீ போய் எந்த ஒரு தேர்தல் நடக்குதுங்க, எந்த கட்சிக்காரங்கள்ட்ட போய் கேட்டிங்கனாலும் 234 தொகுதிகள் நாங்கள் வெல்வோம் தான் சொல்லுவாங்க.
ம்.
ஸ்டாலின் சொல்வார் 234 தொகுதியில் நாங்கள் ஜெயிப்போம்னு. எடப்பாடி பழனிசாமி சொல்வார் 234 தொகுதியில் நாங்கள் ஜெயிப்போம்னு. 234 தொகுதியும் ஜெயிக்க முடியுமா? 234 ஜெயிக்கிறது சாத்தியமா?
இல்லை, சாத்தியம் இல்லை.
அப்புறம் அந்த மாதிரி தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இவரும் சொல்கிறாரு, எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்ட்டு. அது தேர்தல் களம் என்று வரும்பொழுது அந்த களத்தில் யார் யாருக்கு எதிராக நிற்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது தான் நமக்கு தெரியும்.
இல்லை, ஓகே. ஆனாலும் வந்து அதிமுகவை குறைச்சி மதிப்பிடுறாரா விஜய் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி அவர் மேலேயே சொல்லியிருக்காரு.
இல்லை நல்லது தானே அது, அதிமுகவுக்கும் நல்லதுன்ற நான்.
ம்.
அதிமுகவை குறைத்து மதிப்பிடுவது என்பது இன்று நேற்று நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது.
ஓகே.
2010 அழகிரி சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? இதே மாதிரி மேடையில் தோன்றி அழகிரி சொன்னார். அப்பொழுது அழகிரி தென்மண்டல தளபதியாக திகழ்ந்து கொண்டிருந்தார். திமுகவில் கோலோச்சி கொண்டிருந்தார். எந்த அளவுக்கு கோலோச்சி கொண்டிருந்தார் என்றால் அவரால் சர்வசாதாரணமாக கருணாநிதி வீட்டுக்கு போய் கருணாநிதியை ரெண்டு செவிலே ரெண்டு விட முடியும்.
ம்.
அந்த அளவுக்கு அவர் கோலோச்சி கொண்டிருந்தார். நான் சொல்லல, இதை கருணாநிதி ப்ரெஸ் மீட் வச்சு கருணாநிதியே சொன்னார்.
ஓகே.
அழகிரி என் வீட்டுக்கு வந்தான், கண்ணா பின்னான்னு என்னை திட்டினான், திட்டிட்டு ரெண்டு அற விட்டான் அப்படின்ட்டு.
ம்.
சரியா? எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அளவு இருந்த அழகிரி, அப்படியெல்லாம் கோலோச்சி கொண்டிருந்த அழகிரி, மத்திய மந்திரியாக இருந்த அழகிரி அன்னைக்கு என்ன சொன்னார் 2010 அதிமுக என்ற கட்சி எங்கே இருக்கிறது என்றே தெரியவில்லை சொன்னாரா இல்லையா?
ம்.
2010 சொன்னாருங்க. 2021 வரைக்கும் அதிமுக ஆளுங்கட்சி.
ம்.
2026 வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அதிமுக பிரதான எதிர்கட்சி. சரியா? அழகிரி எங்க? இந்த மாதிரி அதிமுகவை குறைத்து மதிப்பிட்டவர்கள், அதிமுகவை ஏளனம் செய்தவர்கள், இப்படின்னு ஏராளம். 96ல் மிகப்பெரிய ஒரு தோல்வியை அதிமுக சந்தித்த பொழுதும் இதுபோன்று ஏளனம் செய்து இதோடு அதிமுக என்ற சகாப்தமே முடிந்துவிட்டது என்று சொன்னவர்களெல்லாம் இருக்கிறார்கள். எழுந்து வரலையா? அதனால் அதிமுகவை இப்படி சொல்ல சொல்லதான் அடிக்க அடிக்க தான் பந்து எழும் அப்படின்ற மாதிரி இவர்கள் எந்த அளவுக்கு இவர்கள் அதை சொல்கிறார்களோ அந்த அளவுக்கு அதிமுகவுக்கு உத்வேகம் தான் கிடைக்கும்.
ஓகே. தவெகவோட நிர்வாகிகள் கூட சொல்கிறாங்க, இது எம்ஜிஆர் காலத்தில் இருந்த அதிமுக இல்லை, ஜெயலலிதா இரும்பு பெண் காலத்தில் இருந்த அதிமுக இல்லை, இது எடப்பாடியோட அதிமுக. ஆனால் இந்த எடப்பாடியோட அதிமுக வந்து அந்த அளவுக்கு திமுகவுக்கு போட்டியான கட்சியாக இருக்காதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அது நீங்கள் 1.5 வருஷம் தான் பாயிருக்கோம் உங்கள் கட்சி வந்து.
ம்.
உங்கள் கட்சியை நீங்கள் வளர்க்குற வழியை பாருங்கள். ஏத்தானே பாருங்க, எந்த அளவுக்கு கண்ணியமிக்க ஒரு தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கார். அவர் என்ன சொல்றாரு, தம்பி உங்கள் கட்சியை வளர்க்குற வழியை பாருப்பா, உங்கள் கட்சி வந்து 1.5 வருஷம் தானே இருக்கு, உங்கள் கட்சியை வளர்க்குற வழியை பாரு.
ம்.
சரியா?
ஓகே.
தவறான கணக்குகளை நீ போட்டு கொண்டிருந்தால் உனக்கு தான் பிரச்சனை, எங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
ம்.
அதிமுக இது மாதிரி எத்தனையோ தேர்தல்களை சந்தித்திருக்கிறது, எத்தனையோ பின்னடைவுகளை சந்தித்திருக்கிறது, அந்த எத்தனையோ சவால்களை எதிர்கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் எதிர்கொண்டு வந்த கட்சி தான் அதிமுக.
ஓகே.
சரியா? அதனால் எங்களை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம், நீ உன்னை பற்றி கவலைப்படு, உன் கட்சி இப்படி மேலே கொண்டு வருதுன்னு பாரு
இல்லை, களமும் அப்படிதான் கிட்டத்தட்ட போகுது. தவெகவுக்கும் திமுகவுக்கும் போட்டின்ற மாதிரி தான் போகுது. seeman இல்லை, ஸ்டாலின் அவர்களுமே வந்து தொடர்ந்து எதிர்த்துட்டு வராரு.
அப்படின்னு யார் சொல்கிறாங்க? ஸ்டாலின் ஆயிரம் சொல்வாருங்க. ஸ்டாலின் சொல்கிறதெல்லாம் விடுங்க, களத்துக்கு நீங்கள் போய் பார்த்தீங்களா?
ம்.
ஒரு ஒரு வார்டு வாரியாக, ஒரு ஒரு பூத்து வாரியாக, ஒரு ஒரு கிராம வாரியாக அதிமுக திமுக என்று தான் இங்கே போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சரியா? நிறைய கட்சிகள் வரலாம், நாங்கள் எல்லோரும் வந்து நான் தான் திமுகவுக்கு போட்டி அப்படின்னு சவால்னு வரலாம். திமுகவை முழுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி அதிமுக தான். மற்றவர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு இடத்துல சமரசமாகி இருக்கிறார்கள், கருணாநிதி குடும்பத்தோடையோ அல்லது திமுகவுடனோ. இல்லைன்னு மறுக்க முடியுமா? கேப்டன் விஜயகாந்த் வாழ்ந்த வரைக்கும் திமுகவுடன் சமரசம் செய்யலை.
ம்.
ஆனால் இன்றைக்கு பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்கிறாங்க? ஸ்டாலின் சில விஷயங்களை நல்லா ஆட்சி கொடுக்கிறார், நீ சமரசம் ஆயிட்டீங்களே. இந்த மாதிரி எந்த சமரசமும் செய்யாத ஒரு கட்சி என்றால் அது அதிமுக தான். சரியா? அப்போ திமுகவுக்கு எதிர் என்றால் அது அதிமுக தான். திமுகவை தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி என்று அடித்து கூறக்கூடிய ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி அதிமுக தான். மற்றவர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு இடத்துல திமுகவுடன் சமரசம் செய்து கொண்டிருந்தவர்கள் தான். நீ அவருடைய குருவி படத்தில் தான் நடித்த, இவன் தயாரிப்பில் இந்த தயாநிதி மாறனோட தான் போய் நின்று நீ பேசிக்கிட்டு இருந்த டெல்லியில்.
ம். சரி.
ஏன் இதே மேடையில் தோன்றி உதயநிதி, கனிமொழி, இது மாதிரியான பெயர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல் பெயர்கள்னு சொன்னது யார்?
சரி.
நீ தானே.
ஓகே.
சரியா? அப்போ ஏதோ ஒரு இடத்துல நீங்கள்
இல்லை, கூடுதலாக கருணாநிதிக்கு செலவு கூட சொன்னார்.
அதான் சொல்கிறேன் நான், இதையெல்லாம் நீங்கள் தானே இது பண்ணீங்க. அப்புறம் நீங்கள் இதெல்லாம் பேசிட்டு எங்கள்கிட்ட வந்து நாங்கள் கருணாநிதிக்கு புதைக்கிறதுக்கு இடம் கூட கொடுக்க மாட்டோம்னு சொன்னோம்.
ம்.
சரியா?
ம்.
கருணாநிதி எம்எல்ஏவாக தொடர்ந்ததே நாங்கள் போட்ட பிச்சை. செயல்படாத கருணாநிதிக்கு புத்தி சுவாதீனம் இல்லை.
ஓகே.
என்ன அதாவது என்ன, அவருக்கு நினைவு இல்லை, தப்பிடுச்சு.
ம். ம்.
அப்படின்னும் பொழுது எம்எல்ஏவா தொடரலாமா வேணாமான்னு வரும்போது சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரப்பட்ட போது அதிமுக ஆதரவு கொடுத்ததுனால தான் அந்த தீர்மானம் நிறைவேறியது. அதனால தான் கருணாநிதி எம்எல்ஏவாக தொடர்ந்தார். இல்லைனா முன்னாள் எம்எல்ஏவாக செத்து போயிருப்பார் கருணாநிதி. இது கொடுத்ததே பெரிய விஷயம். நீ குழிக்கெல்லாம் பிச்சை எடுத்து நீ எங்ககிட்ட வந்துடாத, நீ போய் கோர்ட்டில் போய் என்ன வேணாலும் பேசிக்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டது யார்?
ம்.
விரட்டி விட்டது யார்? அதிமுக.
சரி.
அப்போ எடப்பாடி பழனிசாமி சொன்னது ரொம்ப முக்கியம். இதை யார் சொல்கிறார்? துரைமுருகன் சொல்கிறார். என் கட்சிக்காரன் இதை ஒத்துக்க மாட்டான், நானே ஒத்துக்கினாலும் அப்படின்ட்டு.
ம்.
இதுதாங்க தலைமை, இதுதான் ஒரு கட்சி. இப்படி சொல்வதற்கான அந்த தெம்பும் திராணியும் அதிமுகவுக்கு இருக்குது. கருணாநிதி போன்ற அயோக்கிய பயலை எல்லாம் புதைப்பதற்கு இடத்தை நாங்கள் கொடுக்க முடியாது என்று சொல்வதற்கு எங்களுக்கு திராணியும் தெம்பும் இருக்கு. உனக்கு இருக்கா?
ஏன் விஜய்க்கு இல்லைன்னு சொல்கிறீங்களா?
நீ பேசுவியா? ஆமாம், இருந்தா நீ சொல்லுவ. நீ தான் செலவு வைக்கிறேன்னு சொன்னீங்க.
திருவாரூரில் போயிட்டு சொல்கிறாரு. திருவாரூரில் போயிட்டு சொல்கிறாரு சார், இந்த மாதிரி உங்கள் அப்பா பிறந்த மண்ணில் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
சரி, உங்கள் அப்பா முதல்ல உங்கள் அப்பா ஒரு திருட்டு பையன்னு சொல்ல சொல்லுங்களேன் பார்க்கலாம். உங்கள் அப்பா ஒரு திருட்டு பையன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
சொன்னார் சார்.
நாங்கள் சொல்லுவோம் கருணாநிதி ஒரு திருடன், ஸ்டாலின் ஒரு அயோக்கியன், ஸ்டாலின் மகன் உதவாநிதி ஒரு அயோக்கியன். நான் சொல்கிறேன், நீ சொல்லுவியா? இதே வார்த்தையை பேசு. சிஎம் சார் அங்கிள் இப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க. உன்னால் சொல்ல முடியாது. ஏய் ஸ்டாலின் நீ ஒரு அயோக்கியன் சொல்ல முடியுமா? சொல்லு பார்க்கலாம்.
சார், குடும்ப ஆட்சியில் வந்து ஊழல் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாம் பேசுகிறாரு சார்.
அதெல்லாம் குடும்ப ஆட்சியெல்லாம் எல்லாருக்கும் தெரியுது. ஊழல் கருணாநிதினாலே ஊழல்னு தெரியாதா? கருணாநிதி கும்பல் என்ன அப்படியே பெரிய அப்படியே அப்படியே மன்னர் பரம்பரையா?
ம்.
முத்துவேலர் அப்படியே சிவகங்கை ஜமீன், அஞ்சுகத்தம்மா சித்தூர் மகாராணி, இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த தட்சிணாமூர்த்தி என்கிற பட்டத்து இளவரசர் அப்படியே பிறக்கும் பொழுதே தங்க கோப்பையுடன் பிறந்து விட்டாரா? ஒன்றும் கிடையாது.
ம்.
இல்லை, திருட்டு ரயில் கும்பல் தானே இது, வித்தவுட் டிக்கெட் கும்பல் தானே இது. அப்புறம் இது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் தானே, நீ என்ன புதுசாக வந்து சொல்கிற?
இல்லை, உங்களை மாதிரி ஊழல் பண்ணி வரல, உழைச்சி சம்பாதிச்சு வந்திருக்கேன்.
நீங்கள் உழைச்சி சம்பாதிச்சு வந்திருக்கீங்க, அதை நானும் ஏற்றுக்கிறேன். விஜய் உழைத்து சம்பாதிச்சு தான் வந்தார், அவருடைய உழைப்பு தான்.
ம்.
அவர் இன்றைக்கி ஒரு தனி விமானத்தில் வர்றாரோ போகிறாரோ அது அவருடைய உழைப்பு தான். அதெல்லாம் நான் எதுவும் சொல்லலை. அதை நீ தைரியமாக அவங்கள பார்த்து கேளு. ஏண்டா ரெட் ஜெயின்னு ஒரு நிறுவனம் வச்சிருக்கேன், அவனுக்கு எங்கேருந்துடா அவ்வளோ பணம் வந்ததுன்னு கேளு. 2.5 கோடி ரூபாய் காரில் வரையே, 2.5 கோடி ரூபாய் கார் உனக்கு எங்கேருந்துடா உழைச்சி சம்பாதிச்சுதான்னு கேளு. சென்ட் ஆஃப் ரோடில் ஸ்டாலின் வீடு வாங்கியிருக்கியே, நீ என்ன உன்னுடைய உழைத்து நீ என்னைக்காவது உழைச்சிருக்கியா? 67 கருணாநிதி அமைச்சரானதுக்கப்புறம் உன் குடும்பத்தில் எவனாவது உழைச்சிருக்கானா கேட்க முடியுமா? திமுக காரனை பார்த்து கேட்க முடியுமா? கருணாநிதி குடும்பத்தை பார்த்து கேட்க முடியுமா? அதிமுக காரன் கேட்பான், நான் கேட்பேன், நீ கேட்பியா? 67 கருணாநிதி அமைச்சரானார். அதுக்கப்புறம் சொல்கிறேன், தமிழ் அரசுன்னு ஒரு பையன், செல்வின்னு ஒரு பொண்ணு, அழகிரி, இந்த செத்து போனானே யார், முகா முத்து, ஸ்டாலின், இவன் எவனாவது உழைச்சிருக்கானா? எவனாவது ஏதாவது வேலை செஞ்சுருக்கானா? உழைப்பில் ஏதாவது வாங்கியிருக்கானுங்களா? இவனுக்கு ஏதாவது ஒரு பாக்கெட் புளி வாங்கியிருப்பானுங்களா இவனுக்கு உழைப்பில்? ஒன்றும் கிடையாது.
ம்.
மக்களை சுரண்டி மக்களிடமிருந்து வாங்கி பிழைத்து கொண்டிருக்கின்ற ஒரு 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 குடும்பம், ஒட்டுண்ணி குடும்பம் கருணாநிதி குடும்பம். எங்களால் சொல்ல முடியும், உன்னால் சொல்ல முடியுமா?
சார், அவர் ஆரம்பத்திலே சொல்லிட்டார் சார், நாங்கள் ரொம்ப டீசெண்டான பாலிடிக்ஸ் பண்ணுறோம்.
என்ன டீசெண்டான பாலிடிக்ஸு? திருட்டு பையில திருட்டு பையன்னு சொல்றதுல என்ன இன்டீசென்ட்டு? திருடன் திருடன் தானே, மாண்புமிகு திருடன் சொல்லிட்டு போ.
ஓகே.
யார் வேண்டானது? மாண்புமிகு திருட்டு பையன் சொல்லிட்டு போ. சொல்ல முடிஞ்சதா உன்னால? கருணாநிதினு உன்னால சொல்ல முடியுமா? முதல்ல சொல்லு பார்க்கலாம். மேடையில் ஏறி கருணாநிதினு சொல்லு.
ஏன் சார் கருணாநிதினு சொன்னால் என்ன பண்ணுவாங்க விஜய்?
நான் கேட்குறேன், என்ன கருணாநிதின்றது கெட்ட வார்த்தைன்னு அவங்க தானே சொல்கிறாங்க, நான் சொல்லலையே.
ம்.
அதனால தான் நாங்கள் எல்லாரும் கேட்குறோம், என்ன கருணாநிதிக்கு நீ இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ என்ன பெரிய ஆளு கருணாநிதியா அப்படின்னு நாங்கள் திட்டுறதுக்கு காரணம் என்ன? கருணாநிதி எப்படி சொல்வீர்கள், நான் ஏன் கலைஞர்னு சொல்லணும் அப்படின்னு நான் கேட்குறேன்ல, நீ சொல்லு பார்க்கலாம்.
இல்லை, அதிமுகவினர் சொல்றது எல்லாமே விஜய் பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நான் அப்படி சொல்லவே இல்லை. அதிமுகவினர் போல யாருமே பேச முடியாதுன்னு நான் சொல்கிறேன். திமுகவை எதிர்த்து அதிமுக பேசுவது போல யாருமே பேச முடியாது. அதிமுக அனுதாபி நான் பேசுகிற அளவுக்கு நீ பேசுவியா? எனக்கு எதுவுமே கிடையாது பின்புலம். உனக்கு ஆளு பட சேனை எல்லாமே பின்புலம் இருக்குல்ல, நீ பேசுவியா?
ம். புரியுது. அப்போ விஜய் அந்த அரசியலுக்கு பின்னாடி திமுக இருக்கும்னு சொல்ல வரீங்களா?
நான் அந்த மாதிரிலாம் பேச விரும்பலை. இவர் அவருக்கு பி டீம், அவர் இவருக்கு பி டீம்லாம். நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா, வாழ்த்துக்கள்.
ம்.
நீங்கள் கட்சி நல்லா நடத்துறதுக்கு வாழ்த்துக்கள், சரியா?
ஓகே
ஆனால் நீங்கள் திமுகவுக்கு நான் தான் எதிர்ப்புன்னு நீங்கள் சொல்ல போறீங்கன்னா அதை வந்து மக்கள் எள்ளி நகையாடுவார்கள் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
ஓகே, புரியுது. seeman அவர்களுமே வந்து விஜயை கடுமையாக தாக்கிட்டு வர்றாரு. எதுக்காக தாக்குறாருன்னு கேட்குறப்போ, நீங்கள் வந்து திமுகவை கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்னு சொல்கிறீங்க. அப்போ அதிமுக அரசியல் நண்பனா? பாஜக வந்து கொள்கை எதிரின்னு சொல்கிறீங்க, அப்போ காங்கிரஸ் கொள்கை நண்பனா? அப்படின்ற ஒரு கேள்விகளை முன் வச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
seeman வைக்கக்கூடிய கேள்விகள் வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் அரசியல் எதிரின்னு ஒருத்தரை சொல்கிறீங்கன்னா அப்போ கொள்கை எதிரி இல்லையா அவங்க?
ம். கண்டிப்பாக அரசியல் எதிரா கொள்கை எதிரி வேணும்.
எப்படி கொள்கை எதிரி? ஒருத்தரை கொள்கை எதிரி, ஒருத்தரை அரசியல் எதிரின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
இப்போ ஒருத்தர் கொள்கை எதிரினா அவர்கள் அரசியல் எதிரி இல்லையா? பாஜக உன்னோட கொள்கை எதிரி, பாஜக தன் கொள்கையை மாற்றி கொண்டு விட்டால் அவர்கள் எதிரி இல்லைன்னு சொல்லுவியா?
ம்.
பாஜகவுடைய கொள்கை என்ன? ஆரம்பத்தில் பாஜக உருவான பொழுது அவருடைய கொள்கை என்ன? காந்தியன் சோசியலிசம், காந்திய சோசியலிசம் தான் என்னுடைய கொள்கை என்று சொன்னார்கள்.
ம்.
அந்த கொள்கையை பின்பற்றுகிறார்களா? என்றைக்கோ அதை கைவிட்டு விட்டார்கள்.
ம்.
வாஜ்பாய் அவருடைய முதல் கூட்டத்தில் 1980 அவர் பேசியது முதல் கூட்டத்தில், ஏப்ரல் மாதம் நினைக்கிறேன், அவர் பேசிய முதல் கூட்டத்தில் இதை சொல்கிறார். காந்திய சோசியலிசம் தான் எங்களுடைய கொள்கை என்று சொல்கிறார். அதை பின்பற்றுகிறார்களா?
ம்.
சரியா? இப்போ நீங்கள் அதை பின்பற்றினால் கொள்கைன்னு அவர்கள் மாறிவிட்டார்கள், நான் அதனால் நான் அவர்களோட கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லுவியா? சரி, அரசியல் எதிரி என்று சொல்கிறாய் என்றால் அப்போ கொள்கையில் இவர்களோடு உடன்படுகிறாயா?
ம்.
திமுகவுடைய கொள்கையெல்லாம் சரி நீ உடன்படுறியா?
இல்லை, அந்த கொள்கைகளை அவங்களும் ஏற்றுக்கிறாங்க.
இப்படியான கேள்வி வருது இல்லை.
தவெக திமுகவுடைய கொள்கை, சமூக நீதி கொள்கை, பெரியாரோட கொள்கை, அதெல்லாம் ஏற்றுக்கிறாங்க.
எந்த கொள்கையை? எந்த கொள்கை சொல்லுங்க, எந்த கொள்கை? சமூக நீதியை கொள்கை வடிவாக திமுக எந்த இடத்துல கொண்டு வந்தது சொல்லுங்க. நீங்கள் வந்து ஒருத்தரை அரசியல் எதிரி என்று சொல்வீர்கள் என்றால் என்ன காரணத்திற்காகன்னு சொல்லணும். குடும்ப ஆட்சி அப்படின்னா அப்போ அந்த குடும்பத்தை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு போங்க. அப்போ உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் தனிப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லிட்டு போங்க.
ம்.
ஏன் அரசியல் எதிரின்னு சொல்கிறீங்க? அப்போ அரசியல் எதிரினா என்ன அரசியல்? குடும்ப அரசியல் தவிர்த்து வேற என்ன அரசியல்? எதை நீங்கள் எதிர்க்கிறீர்கள் அதை சொல்லுங்கள்.
மக்கள் விரோத சக்தியாக மாறியிருக்காங்க திமுக.
சரி, எந்த விஷயங்கள்ல அதை பட்டியலிடுங்க.
பெண்கள் பாதுகாப்பு இல்லை.
சரி, மற்ற இடத்துலலாம் பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்களாமா? மற்ற மாநிலத்தில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்களாமா? கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசாங்கம் பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்களாமா? கேரளாவில் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்களாமா? என்ன சொல்ல வர்றாரு விஜய்?
புரியுது. இதெல்லாம் தான் அவர் இந்த திமுகவுக்கு எதிர்ப்பாக பேசுகிறாரு.
சரி, நீங்கள் வந்து நான் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்திருக்கிறேன், இந்த அரசியல் கட்சிக்கு நான் தான் மைய புள்ளி, சரியா?
ம்
என்னை வைத்து இந்த நான் நல்லவன், நான் உங்களுக்கு நல்லது செய்வேன், அதனால் எனக்கு வாக்கு போட்டு போடுங்க இப்படின்னு நீ சொல்லு.
ம்
திமுகவை நான் எதிர்க்கிறேன் என்றால் எதற்காக எதிர்க்கிறேன்னு பட்டியலிடு. இந்த பெண்கள் பாதுகாப்பு இது மாதிரியான விஷயங்கள் பேசுவதற்கு தான் மற்ற கட்சிகள்லாம் இருக்கு. நீ எதுக்கு, உனக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? அதிமுக அதை ஏன் சொல்லுது? இதனைக்கும் அதிமுக ஏற்கனவே டெஸ்டட் பார்ட்டி, அதாவது ஏற்கனவே அவர்கள் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள், சரியா?
ஆமாம்.
அவர்கள் இவர்களை விட சிறந்த ஆட்சியை கொடுக்க முடியும் என்று சொல்வதை நம்மால் நம்ப முடியும்.
ம்.
நீ இது வரைக்கும் ஆட்சிக்கே வரலையே, உன்னையே நான் நம்பணும்?
இல்லை, புதுசாக யாராவது ஒருத்தர் வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
புதுசாக வர்றவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு இது என்னங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு கொடுக்கறதுக்கு இது என்னங்க? இது ஒரு நாட்டுடைய எதிர்காலங்க. இது அப்படியே கொடுத்துருவீங்களா?
இல்லை, இவ்வளோ எதிர்ப்பு தேவையா? seeman அவர்களும் சரி, எடப்பாடி அவர்களும் சரி, ஸ்டாலின் அவர்களும் சரி, புதுசாக ஒருவரை போட்டு இவ்வளோ அடிக்கணுமான்ற ஒரு.
அப்படி அடிக்கலையே.
ம்
எடப்பாடி பழனிசாமி எங்கே அடித்தார்? அவர் தான் சொல்லிட்டாரு, தம்பி நீ 1.5 வருஷம் தான் பாயிருக்கு உங்கள் கட்சி வந்தது, நீ வந்து உன்னை வளர்த்துக்க, யார் வேணாலும் ஜனநாயகத்தில் வரலாம், நீயும் வரலாம், இதானே அவர் சொன்னார்.
ம்
அவர் எங்கெங்க அவர் இது பண்ணார்? அவர் அடிக்கவே இல்லையே.
ஓகே.
அவர் ஏங்க அடிக்க போகிறாரு? அதிமுகவுடைய அகராதிலேயே அப்படி கிடையாது.
ம்
அவர்கள் எப்பவுமே எந்த கட்சியுமே எதிரியாக நாங்கள் பார்த்தது இல்லையே. எங்களுக்கு எதிரி ஒன்று தான், அது திமுக தான். திமுக தீய சக்தி, திமுக காரனை பிடிக்காது, கருணாநிதி குடும்பத்தை பிடிக்காது, அந்த கும்பலை எங்களுக்கு பிடிக்காது.
ஓகே. ம்.
இது எங்களுடைய தாரக மந்திரம், சரியா? மற்றபடி மற்ற எந்த கட்சியும் நாங்கள் எதிரியாக பார்த்தது இல்லையே.
திமுகவை வீழ்த்தும் அளவிற்கு அதிமுகவிற்கு இப்போ சக்தி இருக்கா, பலம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி.
பலம் வரணும் தான் நம்ம உழைச்சிட்டு இருக்கோம், எல்லாருமே அதுதான் உழைக்கிறோம். திமுகவை வீழ்த்தக்கூடிய பலம் பொருந்திய இயக்கம் என்றால் அது அதிமுக தான் அப்படின்றத நாங்கள் நம்புகிறோம், திடமாக நம்புகிறோம். அதனால் நீ எல்லாரும் ஆதரவு கொடுங்க, அவ்வளவுதான்.
ஓகே. நடப்பு கால அரசியல் குறித்து பார்த்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.